நான் மனசார சத்தியமா அதை நம்புறேன். ஏன்னா அவர் எல்லாம் கற்றிருக்காரு, எல்லாம் சொல்றாரு எல்லாருக்கும். அதை கற்றுக் கொடுக்குற மனசு ஒருத்தருக்கு வேணும், யாருக்குமே வராது. கற்றுக் கொடுக்குற மனசு யாருக்குமே வராது. என்னைக்கு உண்மையா ஒழுக்கமா இருக்கியோ அவனை கடவுளே நினைச்சா கூட தடுக்க முடியாது, ஜெயிச்சே தீருவாங்க. அந்த கடவுள் துணை கடவுளா இருக்காரு, அவ்வளவுதான். இவர் தான் நமக்கு சொல்றாருடா, நம்ம சொல்றாரு, சொல்ற நம்ம செய்யறோம், அவ்வளவுதான். அது இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இதுக்கு மேல ஏதோ ஒரு சக்தி இருக்கு. அன்னைக்கு வந்து ஜெயன் சொன்னான், எழுதுறா தம்பி, அவனுக்கு ஒரு கைத்தட்டு தட்டுங்க சார். அவன் என்ன பையனோட ஃப்ரெண்டு, அவன் சினிமாவில் ஸ்டண்டில் சேர்ந்தான். ஃபஸ்ட்டு வேலைக்கு வந்தான். அப்படியே வந்து அவனுக்கு இடுப்பு உடஞ்சிருச்சு, தலைவலி, அவனால் நிற்க முடியாது. அன்றைக்கி ஏதோ ஒரு ஹெல்ப்புக்கு வந்தான். மாஸ்டர் எனக்கு ஒரு ஹெல்ப்பு பண்ணணும்னா என்னடான்னா இது மாதிரி சொன்னான். அது சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சொன்னான், மாஸ்டர் அலெக்ஸு அப்படின்னா. என்னடா நம்ம அலெக்ஸு? ஆமாம், பெரிய ஆள் ஆகிட்டார் மாஸ்டர் அப்படின்னா. என்னடா சொல்கிறேன் அப்படின்னா, ஹீலிங்கு மாஸ்டர், எனக்கு நான் போய் சொல்கிறேன், இப்படி நிற்கிறேன், என்னால் நிற்க முடியல மாஸ்டர், நிற்கிறேன் சொல்லுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். கேட்டுட்டு எங்கே வலின்னாரு. வலி இல்லை மாஸ்டர், நான் அங்கே தடவி பார்க்குறேன், இங்கே வரேன், வலியே இல்லை மாஸ்டர். டேய் கடவுள்டா அலெக்ஸு, எனக்கு கொஞ்சம் தெரியும். ஏன்னா அவர் எல்லாம் கற்றிருக்காரு, எல்லாம் சொல்றாரு எல்லாருக்கும். அதை கற்றுக் கொடுக்குற மனசு ஒருத்தருக்கு வேணும், யாருக்குமே வராது. கற்றுக் கொடுக்குற மனசு யாருக்குமே வராது. நானே கற்றுக்கணும், நானே நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. சின்ன சண்டை, சண்டைனா கோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை தான் இப்போ அலெக்ஸாட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். நான் இன்னைக்கு வந்து நிற்கிறேன்ல, கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு வந்துட்டேன்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு வாரத்தில் சரியாயிடும் நான் நினைக்கிறேன். நான் மனசார சத்தியமாக அதை நம்புறேன். ஏன்னா இங்கே வந்திருக்க மாட்டேனா, வர வேண்டியதில்லை. ஏன்னா இறைவன் இங்கே வந்து ஜெயன் மூலியமாக அங்கே வர சொல்றாரு. ஏன்னா அந்த ஜெயன் சொல்லாட்டி நான் அந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன் இன்னைக்கு. ஏன்னா அவன் உங்ககிட்ட இருக்கனால அவன் சொல்றான், நினைக்கிறான் நம்ம கற்றுக்கிட்டது எல்லாரும் கற்றுக்கணும், மாஸ்டர் கற்றுக்கணும், மாஸ்டர் பெரிய ஆளாக இருக்காரு அப்படிலாம் நினைக்காம மாஸ்டர் இங்கே வரணும்னு கூப்பிட்றான். 15 வாட்டி காலையிலேருந்து ஃபோன் பண்ணுறான் எனக்கு. மாஸ்டர் இங்கே தான் நிற்கிறேன் மாஸ்டர், வந்துட்டேன் மாஸ்டர், அலெக்ஸ் வந்துட்டாப்ல, வந்துட்டாப்ல, வர்றேன் மாஸ்டர் அப்படின்னா. எனக்கு அதை இந்த இடத்துல ஓப்பனாக சொல்கிறேன், நல்ல பையன், நல்ல மனசு, ஜெயிப்பாடா நீ வாழ்க்கையில், நீ ஜெயிச்சே தீர்வாடா, எவனவனை தடுக்க முடியாதுடா. என்னைக்கு உண்மையா ஒழுக்கமா இருக்கியோ அவனை கடவுளே நினைச்சா கூட தடுக்க முடியாது, ஜெயிச்சே தீர்வாங்க. அந்த கடவுள் துணை கடவுளா இருக்காரு, அவ்வளவுதான். இவர் தான் நமக்கு சொல்றாருடா, நம்ம சொல்றாரு, சொல்ற நம்ம செய்யறோம், அவ்வளவுதான். நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருந்தால் மட்டும்தான் என்னை சார்ந்தவங்களை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா காப்பாற்ற முடியாது. அதனால நான் என் உடம்பை நல்லா பண்ணுறதுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இதுக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா எங்கள் வாத்தியார் சொல்வார், அப்போல்லாம் நான் நம்ப மாட்டேன், வாத்தியாருக்கு நம்ப மாட்டேன். இப்போ இந்த இடத்துக்கு வந்தப்பறம் தான் நினைக்கிறேன், அலெக்ஸ் மூலியமாக நான் ஒரு இது புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, இந்த மாதிரி சக்தி இது வந்து ஒன்லி சென்னை மட்டும் இல்லாமல், தமிழகம் மட்டும் இல்லாமல், இந்தியா மட்டும் இல்லாமல், உலகமெங்கும் அலெக்ஸின் கொடி ஓங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்க அனைவரிடம் பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, நன்றி, நன்றி. இது வரைக்கும் எங்கள் அம்மா இருந்தது கூட நான் அழலை, எங்கள் அப்பா இருந்ததுக்கு அழலை. எவ்வளோ பெரிய ஆள் இருந்தாலும் நான் அழ மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த சக்தி இருக்குது, நான் அழற மாட்டேன். இந்த அரங்கத்தில் இருக்கவங்கள பார்த்தோன்னே எனக்கு கண் கலங்கிச்சு. இந்த அக்கா வந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. உங்கள் பேர் என்னங்க? பிரீத்தி விஜயலட்சுமி. அழுதுகிட்டே இருந்தாங்க, பேச பேச அழுதுகிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னால் கட்டுப்படுத்த முடியல, சான்ஸே இல்லை. இன்னையிலேருந்து உங்களை நான் ஒருத்தன்.
ஜெயிச்சிருவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உடம்புல வியாதிகள் இல்லாத ஒரு மனிதன் இந்த உலகத்துல பார்க்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. மன பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த உலகத்துல இல்லாம இருக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் எங்க போய் தேடி போறோம் அப்படின்னாக்கா நிறைய இடங்களுக்கு தேடி போறோம். அது எல்லாமே நமக்கு பயனளிக்குதா? இல்லவே இல்லை அப்படின்றது தான் எல்லாருடையும் மனசுலையும் இருக்கும்ன்றது தெரியும். ஆனா நான் ஆரம்பத்திலேயே நான் சொன்ன மாதிரி இந்த வியப்புடன் பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயம், பிரமிப்புடன் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அதே நேரத்துல நம்பிக்கையுடன் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அதை நான் சொன்னா நம்ப முடியாது. நீங்க அதை கத்துக்கணும் அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். சரி, இவ்வளவு தூரம் சொல்லிட்டா இது எங்க கத்துக்கிறது, எப்படி கத்துக்கிறது, எங்க போய் பார்க்கறது, எப்படி நான் உணர்றது அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? அதுக்கான ஒரு வழிமுறை தான் நான் இங்க சொல்ல வந்திருக்கேன். சிகிச்சை மையம் மற்றும் பாத்தீங்கன்னா பயிற்சி மையம் நடத்தக்கூடிய ஆன்லைன் கிளாஸஸ் மூலியமாவும் நீங்க கலந்துக்கலாம். இல்லைனா நேரடி பயிற்சியில நீங்க கலந்துக்கணும் அப்படின்னீங்கன்னாக்கா இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்களுடைய பதிவை நீங்க பதிவு.